கல் இறக்குதல் என்பது கல் பதநீர் இறக்குதல் இதெல்லாம் வந்து வேளாண்மை தொழில் வேளாண்மை சார்ந்ததுதான் அது பட்டுப்பூச்சி வளர்த்தல் தேனீக்கள் வளர்த்தல் மீன் வளர்த்தல் நெசவு இது எல்லாமே வேளாண்மை சார்ந்தது வேளாண்மை விரிவாக்கம் தான் வேளாண்மையில் ஒரு பகுதி தான் எப்படி மீன் பிடித்தல் கடல் விவசாயமோ வேளாண்மையோ அது மாதிரி நில விவசாயம் தான் அதை இதை வந்து திட்டமிட்டு இது ஒரு தடை தடை கல் மட்டும் அது எப்படின்னு ஆகுது அப்ப டாஸ்மார்க்கில் விற்கிற சரக்குகள் எல்லாம் இதை நான் கேட்குறேன்ல புனித நீராது அது வந்து எப்படி அது கோயில்ல கொடுக்குற தீர்த்தமா அப்ப அது எப்படி மது அது அந்த மதுவை அரசே விற்கும் இதை வந்து தடை செய்யும்னால் இது வேளான்குடி மக்களை உழைக்கும் மக்களுக்கு பாதிக்கக்கூடிய ஒன்று அதனால தான் கல் பதநீர் இறக்க அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கோரிக்கை ஆனால் ஃபோட்டோ வந்து இடிச்சை செய்யப்பட ஒரு இதை வந்துடுச்சு அது மட்டுங்க சார் உங்கள் அண்ணன் அவர் கவிஞர் திரு அறிவுமதி அவர்கள் விழுப்புரத்தில் ஒரு நிகழ்வில் உங்களை விமர்சிச்சிருக்காரு சார் நீங்கள் தமிழகத்தின் கருணா அப்படின்னு சொல்லி அதுக்கு உங்களுடைய பதில் என்ன சார் தமிழகத்தில் ஒரு கருணா தான் கருணாநிதி தான் நான் எப்படி கருணா வானே இந்த மாதிரி பேசுகிற எல்லாரும் தான் கருணா இனத்தை கொல்லும் போது இனத்தை கொல்லும்போது போது பேசி என்னோட பேசிட்டு இனத்தை கூட நின்றுக்கிட்டு என்னையே கருணான்னு என்ன இதையெல்லாம் என் பக்கத்தில் இருந்து துரோகம்னு சொல்லி கொடுத்தவங்க யாரு நீங்கள் எங்கள் அண்ணங்க தானே இன்னைக்கு நான் நின்று சண்டை செய்யும் அந்த பக்கம் நின்று என்ன கருணான என்ன கருணான கருணாநிதி அவர்கள் ஆட்சியில ஒரு ரத்த பொட்டலம் மருந்து மாத்திர அரிசி பருப்பு எண்ணெய் எதுவுமே போடாம தடுத்தது கருணாநிதி தெரியும் கருணாநிதி தானே உங்களுக்கு தெரியுமா தெரியாது அரியமதி அவர்களுக்கு சுபபீர பாண்டியன் அவர்களுக்கு குளத்தூர் மணி அவர்களுக்கு தெரியுமா தெரியாது தெரியுமா தெரியாது என்கிட்ட என் தலைவர் சொல்லிவிட்டது என்ன அந்த கடற்கரையில் ஓரத்தையா தலைத்து விட சொல்லுங்கன்னு தானே

அது களம் எப்படி இருக்குன்னு நீங்க தான் சொல்லணும் களம் எங்களுக்கானதுன்னு தான் நாங்க நினைப்போம் எந்த களத்தையும் எங்களுக்கான களமாக தான் எங்களுடைய என்ன சொல்றது எங்களுடைய களப்பணி எங்களுக்கான களமாக மாற்றுவோம் அதை நான் ஒருத்தன் தான நினைக்கிறேன் ஒருத்தன் தான நினைக்கிறேன் ஒரே ஒரு ஆள் நீங்க இத்தனை அமைச்சர்கள் இவ்வளவு பேர் இவ்வளவு கட்சி கூட்டணி வச்சுக்கிட்டு எதுக்கு ஓட்டு காசு கொடுக்குறீங்க எதுக்கு ஓட்டு காசு கொடுக்குறீங்க பெரியார் பெரியார் என்று பேசுகிற பெருமக்கள் அது பெரியார் பிறந்த மண்ணுன்னு சொல்ற பெருமக்கள் பெரியாரே வந்து பேசி ஓட்டுக்கலுங்களேன் பெரியார் பெண்களுக்கு இப்படி செஞ்சிருக்காரு பெரியார் தாலி வந்து பெண்களுக்கு அடிமைச்சுன்னா அறுத்துப்பட சொல்லியிருக்காரு பெரியார் கோயிலுக்கு போய் கும்பிடுறது காட்டுமரணித்தனம் சொல்லிக்காரு பெரியார் கற்ப பையா அறுத்துப்பட சொல்லியிருக்காரு பேசுங்களேன் மது குடிக்கிறது மது எந்த நாட்டில் தடை இருக்கு இங்க எதுக்கு தடை செய்யணும் அது மனைவியோட உற வச்சு கூடாது படுக்கூடாதுன்னு சொல்றதுக்கு சமமா இருக்கேன் அப்படின்னு பேசிருக்கிறாரு இதெல்லாம் கொஞ்சம் பேசுங்களேன் பேசுங்களேன் தமிழ சனி என்ட்டாரு காட்டுமராணி மொழின்ட்டாரு முட்டா போய் பாசின்ட்டாரு தமிழ் சனியின விட்டு ஒழிங்கெல்லாம் பேசிட்டாரு அப்படி கொஞ்சம் பேசுங்களேன் சீமான் பெரியாரை வந்து விமர்சிச்சுட்டாரு அவருக்கு ஓட்டுப்படாதே சீமான் பெரியார விமர்சிச்சிட்டாரு ஓட்டுப்படாதீங்கன்னு ஒரு தடவை பேசுங்களே வந்து இப்ப ஓட்டு பெரியார வாங்க புரியல காந்திய படத்தை நீட்டி காந்திய காட்டி ஓட்டுவாங்க புரியல பெரியாரை காட்டி ஓட்டுவாங்க புரியல காந்திய காட்டி ஓட்டுவாங்க அப்ப எங்க உங்க கோட்பாடு எங்க உங்க கோட்பாடு எங்க உங்க கொள்கை கொள்கை வழி நின்று ஆட்சி செய்த ஒருவனுக்கு கோடிகளை கொட்டி வாக்க பறிக்க வேண்டிய தேவை ஏன் வருது தேவை ஏன் வருது பெரியாரை எதிர்த்துட்டாவே எல்லாம் வந்துடுது மதவாதத்துக்கு ஆதரவா போயிடுதுன்னா பெரியார் எந்த மதவாதத்துக்கும் எதிரானது யாரு வர்றது யாரு சொல்ல வர்றது கிறித்தவன் இஸ்லாமியின் நம் எதிரின்னு சொன்ன பிறகு சொல்லியிருக்காரா இல்லையா சொல்லியிருக்காரா இல்லையா அப்ப எந்த மதவாத்துக்கு எதிர் எந்த மதத்துக்கு எதிரான வருவர் சும்மா பெரிய அது பிஜேபி ராஜாஜியோட கூட்டணி வச்சு பதவிக்கு வந்தது யாரு ராஜாஜியோட கடைசி வர கூட்டணி ஆரிய ஆரிய தலைவர் நீங்க சொல்ற சொல்ல பார்ப்பன தலைவரோட கடைசி வரை நட்போடு இருந்தது யாரு பாரதிய ஜனதாவின் தாய் தளம் ஜனசங்கோட கூட்டணி வச்சது யாரு அதனுடைய செய்கழகம் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சு பதவி அனுப்பிச்சது யாரு திராவிடம் அதிகாரத்துக்கு போடவே ஆரிய தலைமையோட கூட்டணி வச்சு கூட்டாளி கூலிகள் நீங்க கூட்டாளிகளா போனீங்க இந்த திராவிடம் அரியணையில ஏறுறதற்கு பீகாரிய பார்ப்பனன் பிரசாந்தி கிஷோர் பாண்டே கூலிக்கு கூட்டி வந்தது யாரு சம்பளம் கொடுத்து கூட்டி வந்தது யாரு நாங்களா திராவிட திருவாளர்களா பிரசாந்த் கிஷோர் பாண்டே ஆரியர் இல்லையோ அவருடைய ஸ்ட்ராட்டஜி தேவைப்படுது இப்ப ராபின் சர்மாவை கூட்டி வரீங்களா அவர் ஆரியர் இல்லையோ

அவர் நாடகம் போடும்போது ஐயா ஸ்டாலின் முதல்வர் படமும் துணை முதல்வர் படமும் இருக்குது உலகத்துல நீங்க கற்பிச்ச பகுத்தறிவு உயிரோட இருக்கிற ரெண்டு பேர் ஸ்டாலின் ஐயா தம்பி உதயநிதி ரெண்டு பேர் படத்துக்கும் ஒருத்தர் ஆரத்தி காட்டிக்கிட்டு இருக்காரு அங்க அறநிலையத்துறை அமைச்சர் ஐயா சேகர் பாபு மாநகர தன் தாய் அவ பிரியா ஐயா தயாநிதி மாறன் மூணு பேர் நின்று கும்பிட்டு இருக்காங்க பெரியார் கற்றுக் கொடுத்த பகுத்தறிவு கடவுள் மறுப்பு எப்படி சார் ஐஐடி ஏ கூட வந்து லிட்டர் லிட்டரா கொடுத்து குடிக்க சொல்லணும் ஐயா ஏதாவது இப்படி இந்த பைத்தியங்கள்ட்ட நாட்டை நாடு மக்களும் சீக்கிட்டோம் நினைச்சு இது பண்ண வேண்டியதா வேற என்ன சொல்லி சொல்லுங்க இங்க பாருங்க மாட்டு மாட்டு கறிங்கற மாதிரி மாட்டு கறி மாட்டு கறிங்கற மாதிரி பாருங்க மாட்டு பால் குடிக்கிறவன் எடை சாதி மாட்டு கறி கீழ்ச்சாதி மாட்டு மூத்தரம் குடிக்கிறவன் உயர்ந்த சாதி கட்டமைப்பு இந்தியாவில தான் உலகத்திலே நெய் எரிக்கப்படுது பால் கொட்டப்படுது இந்த நாட்டில் நீ சிக்கிக்கிட்டேன் தப்பிக்கிறதுக்கு ஒரே வழிதான் இருக்கு அரசியல் புரட்சி அது ஒன்றை தவிர இந்த திராவிட ஆரியெல்லாம் வெவ்வேறு கிடையாது ரெண்டும் ஒண்ணுதான் தான் நாம் தமிழ் கட்சி அரசு எல்லாம் தொடர்ச்சியாக தனித்து போட்டிட்டு வருது தேர்தல் நேரத்தில் பலமுனை முனை போட்டி இருந்த நிலை தற்போது இருமுனை போட்டி நிலையே வருது எதிர்கட்சி ஆதரவு நாம் தமிழ் கட்சி நாங்க வாழும் வேலும் ஏந்தி போரிட்ட மரவர்கள் எத்தனை பேர் வந்தாலும் குத்தி கிழிக்கிற வேல் அது வலிமை மிக்க போராக நாங்க செய்வோம் எங்களுக்கு கோட்பாட்டு வலிமை இருக்கு கொள்கை உறுதி இருக்கு உழைக்கிற ஆற்றல் இருக்கு இளைய இளைஞர்கள் படை இருக்கு இளம் பெண்கள் இளைய தம்பி தங்கிகளின் படை இருக்கு களத்துல நிப்பா எதை பத்தி கவலைப்பட மாட்டோம் எதுக்கு ஆதரவு எது மக்களை நம்பி மக்களோடு நிக்கிறவனுக்கு எதுக்கு மக்கள் தானே ஆதரவு மக்களுக்காக மக்களிடம் வந்து வந்து ஒருவன் மக்கள்கிட்ட தானே ஆதரவு முடியும் நான் வேற கேட்கணும் மக்கள்கிட்ட ஆதரவு கேட்டு தான் இத்தனை லட்சம் மக்கள் என்னை ஆதரிச்சிருக்காங்க மறுபடியும் ஆதரிப்பாங்க மாநில அரசும் மக்களிடம் நடிக்குதுன்னு சொல்லியிருக்காரு சார் அதை பத்தி உங்களோட கருத்து மக்களிடம் நாடகமா அது சரிதான் அது சரிதா ஏமாற்றதுங்கிறது அவர் சொல்றாரு தம்பி அது சரிதான்